அடுத்ததாக அவர் சொல்கிறார், ஒருத்தர் கேள்வி கேட்கிறார் போல, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்தில் உள்ள சூனியக்காரர்கள் தன்னுடைய கையில் இருந்த கயிறுகளையும் கைத்தடிகளையும் போட்டார்களே, அது உண்மையான பாம்பாக மாறியதா என்று ஒருவர் கேள்வி கேட்கிறார் போல. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருண்டா, அது பாம்பாக மாறுவதும் மாறாமல் இருப்பதும் அல்லாவின் கையில் உள்ளது என்றார். என்ன கேள்வி கேட்கிறாங்க, இவர் என்ன பதில் சொல்றாரு? அவர் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க.
மூசா நபி காலத்தில் சூனியத்தால் கயிறு பாம்பாக மாறியதா? மூசா நபி காலத்துல சூனியத்தால் கயிறு பாம்பாக மாறியதான்னு கேக்குறீங்களே, அந்த மாறுறது மாறாமைக்கு அல்லாட கையில இருக்குது. அல்லாஹ் அந்த நேரத்துல மாற வைக்க இல்லை. ஏற்கனவே அவன் சூனியக்காரா இருந்ததுனால அல்லாஹ் சூனியக்காரன் அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் சூனியக்காரர்கள் அல்லாஹ் சொல்றதுனால அவங்க சூனியம் செஞ்சாங்கன்னு தானே அர்த்தம். சூனியம் செய்யாதவர்கள் அல்லாஹ் சஹரான் குர்ஆன்ல பயன்படுத்தானா. சூனியக்காரர்கள் சுஜூதில் விழுந்தார்கள். அப்ப சூனியக்காரர் சுஜூதில் விழுந்தா மனிதர்கள் என்று அல்லாஹ் சொல்லலாமே. அப்ப அல்லாஹ் விளையாட்டுக்கா பேசுறான். சூனியக்காரர்கள் கூட அதை பொய் என ஒப்புக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். இந்த சலப்புகள் அதை உண்மை. ஹைர், அதாவது சூனியக்காரன் நான் எனக்கு முழுமையான சக்தி இல்லை, அல்லாஹ் நான் நடக்கும், அல்லாட தான் எல்லாம் இருக்குன்னு அவன் ஏற்றுக்கொண்டான். அந்த சூனியக்காரன் இருக்கிற நம்பிக்கை இந்த ரெண்டு எழுத்து அறிஞரை பின்பற்ற முட்டாள்கள்ட்ட இல்லை.
அன்பிற்குரியவர்களே, இந்த முஃபாரிஸ் ரஷாதி என்பவருக்கு ஒரு கொஞ்சம் கூட மார்க்க அறிவு இல்லைன்றது இந்த பதில் மூலம் விளங்குதா இல்லையா? கேள்வி கேட்கிறவர் என்ன கேட்கிறாரு? சூனியக்காரர்கள் வந்தாங்களே, கயிறுகளை போட்டாங்க, கைத்தடிகளை போட்டாங்க, உண்மையான பாம்பா மாறிச்சா அல்லது பாம்பு போல தோற்றம் அளிச்சுச்சா என்று கேட்கிறாங்க. குர்ஆன் அல்லாஹ் என்ன சொல்றான்? யுஹையலு இலைஹிம் அன்னஹா தஸா, அது சீருவதை போன்று தோற்றம் அளித்தது, பிரம்மையூட்டம் ஏற்பட்டது என்று தானே அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொன்ன பதில சொல்லாம இவர் என்ன சொல்கிறார்? அது பாம்பாக மாறுவதும் பாம்பாக மாறாமல் இருப்பதும் அல்லாஹ்வின் கையில் உள்ளது. என்ன கொள்கை இது? இதுதான் கொள்கை விளக்கமா? சிலை பேசுமா? சிலை பேசுவதும் பேசாமல் இருப்பதும் அல்லாஹ்வின் கையில் உள்ளது. அல்லாஹ் திருமணம் முடிப்பானா? அல்லாஹ் திருமணம் முடிப்பதும் அல்லாஹ் திருமணம் முடிக்காமல் இருப்பதும் அல்லாஹ்வின் கையில் உள்ளது. அல்லாஹ் பிள்ளைகளை பெற்றுக் கொள்வானா? அல்லாஹ் பிள்ளையை பெற்றுக் கொள்வதும் பிள்ளை பெற்றுக் கொள்ளாமல் இருப்பதும் அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பதிலா? அகீதாவா பேசக்கூடியவங்க எப்படியா பேசுவாங்க? இந்த கேள்வி கேட்டவருக்கு என்ன கேள்வி கேட்கிறார் என்பது ஒரு புறம் வைங்க, நியாயமான ஒரு கேள்வி கேட்கிறார். பதில் சொல்ல போனா அக்கீதாவை அடகு வச்சு இப்படி மூளைய கலட்டி மைக்க ஒன் பண்ணின உடனே மூளை ஆஃப் ஆகுற அளவுக்கு தான் தொடர்ச்சியாக பதில் வருகிறது. மொத்தமா செருக்க ஆதரிக்கிறாங்க, மொத்தமா செருக்குக்கு போற அல்லாட பண்புகள் சிப்பத்துகள் எல்லாத்தையும் கால் அடியில போட்டு மிதிக்கிறாங்க, கால் தூசுக்கும் மதிக்கிறாங்க இல்ல. இந்த மாதிரி ஒரு நிலையில பதில் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இவரும் இவருடைய வகைராக்கள் எல்லாமே இப்படிப்பட்டவர்கள் தான்.
உன்னை கேட்டா அதுக்கு ஒழுங்கா பதில சொல்லு. அல்லாஹ் என்ன சொன்னான்? இன்னமா சனவு கைது சாஹிர், அவர்கள் செய்தது சூனியக்காரன் சூழ்ச்சி, அது சூழ்ச்சி அப்பா, அதுல ஒண்ணும் நடக்கல, அவன் ஏமாத்தினான் என்று சொல்லி போவாம அதுவும் உண்மையா நடந்த மாதிரி அது மாறுவதும் மாறாமல் இருப்பதும் அல்லாட கையில் என்று சொன்னா இந்த மாதிரி தான் இவனோட வகைராக்கள் சலஃபுகள் எல்லாமே இப்படித்தான் பதில் சொல்றாங்க. அல்லாஹ் நாடினால் என்றதை ஒன்றை துண்டு பிடிச்சு கொண்டு அந்த நாடினால் என்றதை வச்சு மொத்த ஏகத்துவத்தை சிறுக்கா மாத்துறாங்க, மொத்த தௌஹீத அத்வைதமா மாத்துறாங்க, மொத்த கொள்கைய குழி தோண்டி புதைக்கிறாங்க. அல்லாஹ் தன்னுடைய பண்புகள் சம்பந்தமாக என்ன சொல்லி வச்சிருக்கிறான் என்றதை கூட உறுதிப்பாடோடு இவர்கள் பிரச்சாரம் செய்யறாங்கல்ல. மாத்தி மாத்தி வழிகேட்டுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை அப்படியே கால் தூசாக்கி கொண்டு பேசக்கூடிய ஒரு நிலையில் இவர்கள் இருக்கிறார்கள். இப்போ ஒருத்தன் உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஒருவன் சூரியனை வணங்குகிறான். அவனிடம் வந்து நீங்க ஏன் சூரியனை வந்து அல்லாஹ்க்கு சமமா வச்சு வணங்குறீங்க, ஷிர்கு செய்யாதீங்க என்று சொன்னா அவன் என்ன சொல்றான்? சூரியனுக்கு சுயமான ஆற்றல் இருப்பதாக நினைத்து வணங்கவில்லை. இந்த சூரியன் வந்து சுயமான ஆற்றலால் அது ஒன்றும் செய்யாது, அல்லாஹ் நாடினால் அந்த சூரியனுக்கு வந்து நன்மை தீமை செய்யும் சக்தியை அல்லாஹ் கொடுப்பான், அதனால நான் வணங்குறேன் என்று சொன்னா அது தௌஹீத் ஆகி விடுமா? இதை புரிஞ்சு கொள்ள முடியாதவங்களுக்கு அவுலியாக்கள் கிட்ட ஒருத்தன் போய் குழந்தை கேட்கிறான். இந்த அவுலியா இவருக்கு குழந்தை கொடுப்பாரா? அவுலியாவா தானா கொடுக்க மாட்டாரு, அவருக்கு அந்த சக்தி இல்லை. அல்லாஹ் நாடினால் அவுலியா மூலம் கொடுக்க வைப்பான் என்று சொன்னா அப்ப அந்த அவுலியா கிட்ட போயிட்டு குழந்தை கேட்கறது ஷிர்க் இல்லைன்னு ஆகிவிடுமா? மக்கத்து காஃபிர்கள் எதை அல்லாஹ் நாடினால் அல்லாஹ்வுடைய விருப்பத்தின்படி என்று சொல்லி அல்லாஹ் மூலம் பெற்று தருவதாக சொல்லி ஷிர்கை நியாயப்படுத்தினார்களோ அதே நிலைப்பாட்டை இன்று சலஃபு சாலிஹின், சலஃபுகளுடைய கொள்கையை ஆதரிக்கக்கூடிய மார்க்க பிரச்சாரகர்களாக தங்களை அறிமுகப்படுத்தக்கூடியவர்கள் உளறி கொட்டி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம், ரொம்ப வியப்படைகிறோம், கவலைப்படுகிறோம். இந்த மாதிரி வழிகட்ட நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான் என்பதை நினைத்து இறைவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.